நம்ம அறிவிச்சதுல என்ன தப்புன்னு கேட்டா, கூட்டணி தொடர்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்னு சொல்ற போது யாரெல்லாம் இருக்கணுங்க? எக்ஸ் ஒய் யார் வேணாலும் இருங்க, இரண்டு தரப்புலையும் அட்லீஸ்ட் ஒருத்தர் இருக்கணும்.
இருக்கணும்,
இந்த குறைஞ்சபட்ச அறிவுங்கிறது பெரிய வார்த்தை. இந்த குறைஞ்சபட்ச தேவையை ஏன் யாருமே நேற்று புரிஞ்சுக்கல? முனுசாமி கூப்பிட்டு சொல்லிக்கலாம், அண்ணே நம்ம அறிவிக்கிறோம், குறைஞ்சபட்சம் சுதீஷை வர சொல்லுங்க சொல்லியிருக்கணும்ல. இல்ல, முதல் நாள் 2 மணி நேரம் சுதீஷ் எடப்பாடியோட விவாதிக்கிறார். இந்த விஷயத்தை கண்டிப்பா சொல்லியிருப்பார். நம்ம ஒரு அறிக்கையா வெளியிட்டலாம், நான் கொடுக்குறேன், இப்ப கொடுக்க முடியலன்னு சில சூழல்களை விளக்கி சொல்லியிருப்பார்.
பேசப்பட்டிருக்கும். அப்ப
2 மணி நேரம் வேற என்ன பேசியிருப்பாங்க? என்ன கையில புண்ணா இருக்கு, என்ன மருந்து போறேன் நான் கேட்டிருப்பாங்க. சாப்பாடு போட்டிருப்பார், சாப்பிட்டுட்டு மற்ற அரசியல தான் பேசியிருப்பாங்க.
அப்ப நாளைக்கு அறிவிக்க போறோங்கிறதையும் முன்கூட்டியே தெரிவிச்சிருப்பாங்க அதிமுக தரப்புல.
என்னன்னு நிச்சயமா சொல்லியிருப்பார். அண்ணே அக்கா ரொம்ப எதிர்பார்ப்புல இருக்கிறாங்க, ரொம்ப வேதனையில கட்டுப்பாட்டோட இருக்கிறாங்க, கொஞ்சம் நீங்க சொன்னபடி நடந்துங்கன்னு சுதீஷ் சொல்லியிருப்பார். நீங்க சூழலை புரிஞ்சுக்கங்கன்னு எடப்பாடி சொல்லியிருப்பார். தப்பே கிடையாது. ஆனா நாளைக்கு ஒரு அறிக்கை வெளியிடலாம்னு எண்ணம் கண்டிப்பா எடப்பாடிக்கு இருந்திருக்கும். அப்ப சுதீஷ்ட சொல்லி ஒரு ஆழம் பார்த்துருக்கணும். எப்பா நாளைக்கு ஒரு அறிக்கை விட்டுறலாம், இப்ப நீங்க போயிட்டு நாளைக்கு காலைல 10 மணிக்கு வரீங்களா, இல்லை இப்பவே டைப் பண்ண சொல்றேன், இப்பவே வெளியிட்டுலாமா 2 பேரும்? இவர் கூட நிக்க வேண்டாம், சுதீஷும் KP Munusamy, Sudhish Velumani, யாராவது ஒருத்தர் அதிமுக தரப்புல ஒண்ணு அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணி கேட்டிருந்திருக்கணும். கேட்டு சுதீஷ் நழுவிருப்பார். ஏன்னா நேற்று நடந்திருந்தா அன்னைக்கு நடந்திருக்கணும். அப்போ நழுவுறாருன்னு தெரிஞ்சிருந்து ஒரு கட்சியினுடைய தலைவர் எப்படி யோசிச்சிருக்கணும்? இந்த அறிக்கை இப்ப விடவே வேண்டாம், அவசியமே இல்லையே.